ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த புது வீடியோ என்னன்னா, எங்கள் கொள்ளு பாட்டிக்கு ஃப்ளைட்டில் போகணும்னு ரொம்ப ஆசையா. அதனால எங்கள் அம்மா ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போகிறாங்களா. எங்கள் பாட்டி எப்படி ஃப்ளைட்டில் என்ஜாய் பண்ண போகிறாங்க தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு வந்த லக்கேஜ் எல்லாம் செக்கிங் பண்ணிக்கலாம். பேக் செக்கிங் பண்ணுற ஆன்ட்டி ஃபஸ்ட்டு அம்மம்மாவோட பேக்கையும் அப்புறம் கொள்ளு பாட்டியோட பேக்கையும் செக் பண்ணிட்டாங்க. அப்புறம் தான் எங்கள் பேக்கை செக் பண்ணாங்க. எங்களுக்கு போர்டிங் பாஸ் கொடுத்த ஆன்ட்டி ஃப்ளைட் ஆறாவது கேட்டுன்னு சொன்னாங்க எங்களுக்கு. அதனால் எங்கள் எங்கள் பாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். நாங்கள் எந்த ஊருக்கு போயிட்டுருக்கோம்னு இன்னும் உங்ககிட்ட சொல்ல. நாங்கள் chennai to vizag ஃப்ளைட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு செக்கிங் பண்ணுவாங்க நம்மளை. ஏர்போர்ட் போலீஸ்காரங்க இந்த மிஷின்ல இருந்து அந்த பக்கம் ஹேண்ட் லக்கேஜே விடுவாங்க. இது மாதிரி ரெண்டு செக்கிங் பண்ணி முடிச்ச உடனே தான் நம்ம ஃப்ளைட்டே ஏறணும். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, இதுதான் உள்நாட்டு விமான நிலையம். ஃப்ளைட் ஏறின உடனே உள்ள இருந்த ஏர் ஹோஸ்டர்ஸ் எங்களை வரவேற்றாங்க. ஃப்ளைட் ஏறின உடனே பத்திரமா போகணும்னு எங்கள் தம்பி சாமி வேண்டிட்டாங்க. எங்கள் ஃப்ளைட் பக்கத்துலேயே இன்னும் ரெண்டு ஃப்ளைட் நிற்கிது பாருங்களேன்.
शुल्क पर उपलब्ध है। कृपया विमान कर्मी दल से संपर्क करें। अपनी रसीद लेना ना भूलें और एक्स्ट्रा लेगरूम का आनंद लें।
ஃப்ளைட் கிளம்புறதுக்கு முன்னாடி பைலட் எங்ககிட்ட பேசினாரு. அதுக்கப்புறம் வானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளைட் ஏறிச்சு. அதுக்கப்புறம் you you பார்க்க சூப்பராக இருந்துச்சு. பாட்டிக்கிட்ட பாட்டி பாட்டி கொஞ்சம் கீழே எட்டி பண்ணுங்க, வியூ செம்மையாக இருக்குன்னு சொன்னோம். ஆனால் பாட்டி பயந்துக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டாங்க. கண்ணை திறக்க மாட்டேன், எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃப்ளைட் மேலே பறக்கும்போது மேகம்லாம் பஞ்சு மாதிரி மேலே மிதச்சிச்சு. பாட்டி பாட்டி இப்பாச்சும் மேகத்தை எட்டி பாருங்கன்னு சொன்ன சொன்னேன். அப்புறமா தான் ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு வந்தாங்க. பாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா சிரிங்க, பாட்டி இன்னும் கொஞ்சம் நல்லா சிரிங்க. பாட்டியும் வேடிக்கை பார்த்துட்டு வந்தாங்களா, டயர்ல தூங்கிட்டாங்க. ஃபைனலாக பைலட்டும் சேர வேண்டிய இடம் வந்துடுச்சுன்னு சொன்னார்.
Approximately uh, two hundred eighty kilometers away from Vizag, expecting to touch down in about twenty-five minutes to thirty minutes, which of course depending upon the traffic congestion over weather reported, we got light variable winds and temperature of thirty-five degrees Celsius. As always, it's been a pleasure having you on board today. On behalf of entire crew and IndiGo, thank you for choosing us and have a fantastic stay in Vizag.
நாங்கள் இறங்க போகிற நேரத்தில் ஒ- ஒரு ஒயிட் ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு ரெடியாக இருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம நம்ம வைசாக் ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆயாச்சுங்க. இப்போ நம்ம லக்கேஜ் எங்கே இருக்குன்னு தேடி எடுத்துக்கலாம். இதோ இங்கே பாருங்க, இதுதான் நம்ம ப்ளூ கலர் லக்கேஜ். நானும் எங்கள் அண்ணனும் அப்புறம் எங்கள் தங்கச்சியும் லக்கேஜ் எடுத்து போகிறதுக்கு தயாராகிட்டோம். காலு வெளியில் நிற்கிது. காலை ஏறிக்கிட்டு நாங்கள் வந்து அம்மம்மாவோட வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டோம். இதோட வீடியோ முடியுது. இன்னொரு புதிய வீடியோவில் சந்திக்கிறோம். தங்களிடம் இருந்து விடை பெறுவது keshavram keshavnesh.